சிறப்பான ஒரு வரவேற்பு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்க பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்களில் ஒருவரான மாணமிகு ஆ மோகன் விஸ்வநாதன் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கு சிறப்புரை ஆற்றி விடைபெற்று சென்றிருக்கிற மக்களவை உறுப்பினர் மாணமிகு ஆ ராசா அவர்களே, இன்னும் சிறப்புரை ஆற்ற இருக்கிற இரண்டு பெருமக்கள் மாணவி இளவரசு சத்யராஜ் அவர்களே, பேராசிரியர் நரேந்திர நாயக் அகில இந்திய பகுத்தறிவாளர் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய கூட்டமைப்பினுடைய தேசிய தலைவர் மாணமிகு நரேந்திர நாயக் அவர்களே, மற்றும் மிக சிறப்பான ஒரு நிறைவுரையும் நம்மளுக்கெல்லாம் வழிகாட்டு உரையும் வழங்க இருக்கிற பகுத்தறிவாளர் கழகத்தின் புரவலர், திராவிட கழகத்தின் தலைவர் மாணமிகு எங்கள் குடும்பத் தலைவர் மாணமிகு ஆசிரியர் அவர்களே, நிறைவுரை மற்றும் நன்றி உரை ஆற்ற இருக்கிற பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய திருச்சி மாவட்ட தலைவர் மாணமிகு பாவலை மதிவாணன் அவர்களே, மற்றும் வந்திருக்கக்கூடிய வெளி மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் ரேஷனலிஸ்ட் அசோசியேஷனுடைய உறுப்பினர்களே மற்றும் திராவிடர் கழக தோழர்களே, பகுத்தறிவாளர் தோழர்களே, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட மாநில பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பகுத்தறிவாளர் கழகம் எப்படி தொடங்கப்பட்டது, அதனுடைய செயல்பாடுகள் என்ன, இதுவரை என்னென்ன பணிகள் ஆற்றியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் முன்பாக பேசிய தொடக்க உரையை ஆற்றிய மாண்புமிகு கவிஞர் அவர்கள் மிக தெளிவாக எடுத்துரைத்திருந்தார்கள். பகுத்தறிவு என்றால் என்ன, அது இப்போது எப்படி தேவை என்பதையெல்லாம் மக்களவை உறுப்பினர் அவர்கள் விரிவாக எடுத்துச் சொல்லி சென்றிருக்கிறார்கள். நம்முடைய பகுதியில் இது ஏற்கனவே இது பெரியார் மண் என்று அனைவருக்கும் தெரிந்தது, இது இந்தியா முழுமைக்குமே தெரிந்தது. நாம் நம்முடைய பகுத்தறிவாளர் கழகத்தை பகுத்தறிவாளர்களை அதிகமாக உருவாக்கி அதை தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தும் எண்ணத்தில் தமிழர் தலைவர் அவர்கள் காட்டிய வழிகாட்டுதலின் பேரில் நாம் இந்த பரப்புரையை செய்து ஒரு மிகப்பெரிய மாநாடுகளை நடத்தி அதன் மூலமாக மக்களிடம் இந்த பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பி வருகிறது இந்த பகுத்தறிவாளர் கழகம். அதனுடைய தொடர்ச்சியாக இது பெரியார் மண் என்று சொன்னாலும் இந்த இந்தியாவுக்கே பகுத்தறிவு தேவை என்று, தந்தை பெரியார் தேவை என்று இந்த உலகிற்கு உணர்த்து காட்ட வேண்டிய நிலையில் அகில இந்திய பகுத்தறிவாளர்களின் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய மாநாடு இங்கு திருச்சியில் நடத்த வேண்டும் என்று நம்முடைய ஆசிரியர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்ததன் பேரில் அதற்கு அவர்களும் இணங்கி இங்கு இந்த மாநாடு மிக சிறப்பாக இரண்டு நாட்கள் நடைபெற்றிருக்கிறது. அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெற உதவிய சிறார் அமைப்பை சேர்ந்தவர்களுக்கும் பகுத்தறிவாளர் கழக தோழர்கள் அனைவருக்கும் தமிழர் தலைவர் உட்பட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் நம்முடைய பகுத்தறிவு கருத்துக்களை நம்முடைய பெரியார் மண்ணில் இருந்து அவர்கள் வெளிமாநிலங்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும், இந்தியா முழுமைக்கும் அவர்கள் எடுத்துச் சென்று பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த மாநாடு ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அங்கிருந்து வந்திருந்தவர்கள் எல்லாம் இன்று காலையில் பெரியார் உலகத்தை சென்று பார்த்துவிட்டு வந்ததற்கு பிறகு மிகவும் வியந்து இந்த பெரியார் மண் பெரியார் உலகம் ஆரம்பிக்கிற பொழுது இது முழுமை பெறும்போது நாங்கள் நிச்சயமாக இங்கு இந்த மரங்களை நட்டிருக்கிறோம், இந்த மரங்கள் வளர்ந்திருக்கும், அந்த நேரத்தில் நாங்கள் வந்து இளைப்பாறி செல்வோம் என்ற உறுதிமொழியை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பேர் வருவதற்கான உறுதிமொழியை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று மிக சிறப்பான இந்த மாநாடுகள் நடைபெற்றிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய அறிவியல் மனப்பான்மை பரப்புவதற்கு ஏதுவாக தமிழகம் முழுவதும் நாம் பல்வேறு கருத்துக்களை பரப்பி பல்வேறு இயக்கங்கள் மூலமாக அந்த கருத்துக்களை பரப்பி வருகின்ற வேளையில் இதை இந்தியா முழுமைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று தமிழர் தலைவர் ஆணையிட்டிருக்கிறார்கள். மிக விரைவில் இது போன்ற நம்முடைய பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய அமைப்பின் சார்பாக பல்வேறு மாநிலங்களில் மாநாடுகள் நடத்தப்படும். அவர்களோடு இணைந்து நம்முடைய கருத்துக்கள் அந்த இடத்திலும் பெரியாரை கொண்டு சேர்ப்பதற்கு நம்முடைய பகுத்தறிவாளர் கழகம் நிச்சயமாக செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியார் உலகத்திற்கு தமிழர் தலைவர் அவர்கள் நிச்சயமாக பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய பங்களிப்பை மிக பெரிய அளவில் எதிர்பார்க்கலாம் என்பதையும் இந்த நேரத்தில் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர் தலைவர்களுடைய பிறந்தநாளின் போது டிசம்பர் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு கோடி ரூபாய் வழங்குவது என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறோம். இதற்காக இந்தியா முழுவதும் சென்று அவர்களிடமெல்லாம் நம்முடைய கருத்துக்களை சொல்லி அவர்களிடமிருந்து நிதி பற்றி வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு தமிழர் தலைவர்கள் மேலும் எங்களுக்கு ஆலோசனைகள் வழங்க வேண்டும். அதில் இந்தியா முழுவதும் தன்னுடைய பெரியாரை கொண்டு சேர்க்க வேண்டும், உலகம் முழுவதற்கும் பெரியாரை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தமிழர் தலைவர் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிற பணியில் நாங்கள் எங்களையும் ஈடுபடுத்திக் கொண்டு எங்களால் இயன்ற அளவில் உங்களோடு நடந்து வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். திராவிட கழக தோழர்களுடைய ஒத்துழைப்பு இந்த நேரத்தில் மிகவும் அருமையாக நம்முடைய பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாநாட்டை வெற்றியாக நடத்துவதற்கு சிறப்பாக அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.